இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் முதல் அதிகாரம் 3வது வசனம். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஆழத்தின் மேல் இருள் இருந்ததுனால அந்த இருளை போக்குவதற்காக வெளிச்சம் உண்டாக கடவுது என்று தேவன் சொன்ன உடனே வெளிச்சம் உண்டாயிற்று. சிருஷ்டிப்பின் 4வது நாள்ல தான் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாக்கத்தக்கதாகவும் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காக தேவன் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். இவைகளெல்லாம் உண்டாக்கப்படும் முன்னே வெளிச்சம் உண்டாயிற்று. அந்த வெளிச்சம்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆதியிலே வார்த்தையாக இருந்தவர் தேவனாக, தேவனோடு தேவனாய் இருந்தவர், கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார் இயேசு கிறிஸ்துவாக. அவருக்குள் இருந்த ஜீவன் அது மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அவரை பற்றி கொள்ளவில்லை. இந்த உலகத்துல வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி, அந்த மெய்யான ஒளி அவரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நானே இந்த உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் ஜீவ ஒளியை கண்டடைவான் என்று தேவன் சொன்னார். அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருந்த நமக்கு வெளிச்சம் தரவும், மரண பள்ளத்தாக்கில் இருந்த நம்மை மீட்டு கொள்ளவும் இந்த உலகத்துக்கு வந்த அருணோதயம்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்தகாரத்தில் இருந்த நம்மை ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவர். அவரை பற்றின விசுவாசத்தினாலே நமக்கு பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் தங்கக்கூடிய சுதந்திரம், அதாவது ஒளியில் உள்ள பரிசுத்தவான்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல நம்மை கொண்டு போய் சேர்க்க நம்மை தகுதியுள்ளவராக்கினவர். அவர் நம் உள்ளத்திலே வரும்போது பாவ இருள் நீங்கி வெளிச்சம் உண்டாகிறது. நமக்கு நல்ல ஈவுகளை கொடுக்கிறவர் ஜோதிகளின் பிதா. அவரே ஒளியை வஸ்திரமாக தரித்திருக்கிறவர். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற தேவன் அவர். அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாக இருப்பது மட்டுமன்றி, அவருடைய வசனம் நமக்கு வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக மாற்றுகிறது. ஜீவ ஒளியானவர் நம்முடைய உள்ளத்திலே வரும்போது நம்முடைய பாவ இருள் அகன்று நமக்குள் ஜீவன் உண்டாகிறது. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு பேரொளியாக மத்தியானத்திலே கர்த்தர் தரிசனமாகி அவருடைய வாழ்க்கை முழுவதுமாக மாற்றினார். இவரே புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளி, மாத்திரமல்ல, பிரகாசிப்பிக்கிற ஒளியாக மாற்றுகிறவர். அந்தகாரமாக இருந்த நம்முடைய வாழ்க்கையை மாற்றி வெளிச்சமாக, மற்றவர்களுக்கு பிரயோஜனமுள்ள, மற்றவர்களுக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் நம்மை மாற்றுகிற தேவன். நீங்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள் என்று சொல்லி நம்மை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றுகிறவர். மனுஷர் உங்கள் நற்கிரிகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்று சொன்ன தேவன், அவருக்காக எழும்பி பிரகாசிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, படைத்தவரே, அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருந்த எங்களை மீட்டு எடுப்பதற்காக ஜீவ ஒளியாக, மெய்யான ஒளியாக, பிரகாசிக்கிற ஒளியாக, பிரகாசிப்பிக்கிற ஒளியாக, ஜீவ ஒளியாக இந்த பூமிக்கு வந்து பாவ இருளிலே இருந்த எங்களை மீட்டு கொண்டு பரலோக ராஜ்யத்திலே ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்திலே நாங்கள் பங்கு கொள்வதற்கு எங்களை தகுதியுள்ளவர்களாக்கின உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.